வணக்கம் நண்பர்களே இந்திய பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியேல்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும் இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம் ராசி லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள் திறமைகள் பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது அவனது உடல் கல்வி தொழில் திருமண வாழ்க்கை உறவுகள் நிதிநிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும் ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம் எடுத்துக்காட்டாக ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்து முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும் இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது எந்தத் தொழில் லாபகரமாக அமையும் யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில் அதாவது சனிப்பெயர்ச்சி குறுப்பெயர்ச்சி அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன ஒருவரது ஆயுள் ஆரோக்கியம் செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாக செயல்படுகிறது ஜோதிடம் திருமணப் பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இருவரது ஜாதகப் பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும் குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு பரஸ்பர அன்பு புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்பப் பிரச்சனைகளை தவிர்க்கவும் நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது ஒட்டுமொத்தமாக ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும் இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழ தூண்டுகிறது இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடக ராசி ராசி சக்கரத்தின் நான்காவது அடையாளம் இது உணர்ச்சிவசப்படுதல் பாதுகாப்பு உணர்வு பராமரிக்கும் குணம் மற்றும் குடும்பத்தின் மீதான பாசத்தை கொண்டுள்ளது நீர்குணம் கொண்ட இந்த ராசியினர் பாசமானவர்கள் உள்ளுணர்வு மிக்கவர்கள் மற்றும் வீட்டையும் குடும்பத்தையும் மையமாக கொண்டவர்கள் ராசியின் சிறப்புகள் ஆளுமை விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கைத் துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் ஆழ்ந்த உணர்ச்சி வசப்படும் குணம் இவர்கள் மிகவும் உணர்திறன் மிக்கவர்களாகவும் மற்றவர்களின் உணர்வுகளை எளிதில் புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் தங்கள் குடும்பம் மற்றும் வீட்டின் பாதுகாப்புக்கு இவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள் மாற்றங்களை அவ்வளவாக விரும்பாத இவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை மிகவும் அவசியம் இவர்களின் மனநிலை சந்திரனின் நிலையைப் போலவே அடிக்கடி மாறக்கூடியதாக இருக்கும் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளையே அதிகம் எடுப்பார்கள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் இவர்களின் கடந்த கால நினைவுகள் இவர்களுக்கு மிகவும் முக்கியமானவை வெள்ளை மற்றும் வெள்ளை நிறங்கள் கடக ராசியினரை கவர்கின்றன இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் நம்பிக்கையை பெறுவது அவசியம் இவர்களிடம் நேர்மையாகவும் பாசத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பழகுவதே இவர்களுக்கு பிடிக்கும் காதல் விஷயத்தில் கடக ராசியினர் மிகவும் நிதானமாகவே செயல்படுவார்கள் அவசரமாக காதலில் விழ மாட்டார்கள் ஆனால் ஒருமுறை காதல் வந்தால் அது ஆழமானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும் குடும்பம் மற்றும் வீட்டு வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் துணையை தேடும்போது ஒருவரை முழுமையாக அறிந்து கொள்ள நேரம் எடுத்துக் கொள்வார்கள் உறவுகளில் அர்ப்பணிப்புடனும் பாசத்துடனும் இருப்பார்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் மெதுவாக இருந்தாலும் செயலில் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவார்கள் பாசமான நம்பகமான மற்றும் உணர்ச்சி பூர்வமாக புரிந்து கொள்ளக்கூடிய நபர்களை ராசியினர் விரும்புவார்கள் குடும்பம் பாதுகாப்பு மற்றும் வீட்டு வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இவர்களை கவர்வார்கள் கடக ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி பாசமான பொறுமைசாலி மற்றும் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டவராக இருப்பார் இவர்களின் உணர்வுகளை மதித்து உணர்வுபூர்வமான ஆதரவை வழங்கும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள் கடக ராசியினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புவதோடு தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் மனதை புண்படுத்தாத நபரையே வாழ்க்கை துணையாக விரும்புவார்கள் ராசியினரின் ஆளுமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் அனுசரணையாகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் மற்றவர்களை மகிழ்விப்பதில் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு இவர்கள் மனதார நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும்போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள் கடக ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் குடும்பம் அன்பு மற்றும் உணர்ச்சி பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டு அதை முழுமை அடையச் செய்ய முயற்சிப்பார்கள் சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள் உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடு ஆனால் நடைமுறை யதார்த்தத்தையும் பார் என்பது கடக ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம் இவர்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன் பலமுறை சிந்தித்து அதன் சாதக பாதகங்களை ஆராய்ந்தாலும் சில சமயங்களில் உணர்ச்சி முடிவுகளை எடுப்பார்கள் இவர்களின் பராமரிக்கும் குணம் உள்ளுணர்வு மற்றும் பாசமான அணுகுமுறை இவர்களின் தலைமை பண்புகளில் முக்கியமானது கடக ராசியினர் எளிமையாகவும் வெளிப்படையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள் புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள் காதலில் கடக ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள் ஒருவரை நேசிக்கும்போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள் வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள் இவர்களின் இயல்பான பராமரிக்கும் குணம் மற்றும் உணர்ச்சிப்பூர்வமான பாதுகாப்பு தேடல் குறிப்பிடத்தக்கது கடக ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் பொறுமையாகவும் உணர்ச்சி இருக்க வேண்டும் மிக முக்கியமாக இவர்களின் குடும்ப உணர்வுக்கும் தனிப்பட்ட இடத்திற்கும் மதிப்பளிக்க வேண்டும் இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள் கடக ராசியினரின் குடும்ப உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும் இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பணிப்பை கொண்டிருப்பார்கள் குடும்ப வாழ்க்கையில் இராஜதந்திரத்தை விட அன்பிற்கும் புரிதலுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள் நண்பர்களுடனான உறவும் மிகவும் ஸ்திரமானதாகவும் நம்பகமானதாகவும் இருக்கும் சமூக தளத்தில் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள் கடக ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும்போது இவர்கள் துடிப்பானவர்கள் புத்திசாலிகள் மற்றும் உணர்ச்சிபூர்வமானவர்கள் இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் அலுவலக வேலைகளைவிட பராமரிப்பு துறைகள் உணவக தொழில்கள் உளவியல் ஆசிரியர் பணி அல்லது சமூக சேவைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் உணர்ச்சி பூர்வமான தொடர்பு மற்றும் உதவி தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள் செவிலியர்கள் மருத்துவர்கள் ஆசிரியர்கள் சமூக சேவையாளர்கள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள் கடக ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள் நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள் நீர்குணம் கொண்ட ராசிகளான விருச்சிகம் மற்றும் மீனத்துடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர் இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு உணர்வுபூர்வமான ஆதரவை வழங்குவார்கள் தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் புதுமையான சிந்தனையும் கொண்டவர்கள் நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள் லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள் காதல் மற்றும் திருமணத்தில் ராசியினர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள் ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்தழுக்கு சிறிது கடினமாக இருக்கலாம் உறவுகளில் உணர்ச்சிகளைக் கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள் ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள் கணவனாக கடக ராசியினர் பாசமானவர்களாக இருப்பார்கள் சில நேரங்களில் இவர்களின் உணர்ச்சி பூர்வமான குணம் மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம் துணைவியார் இவர்களின் தனிப்பட்ட உணர்வுகளைப் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம் இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாக தெரியும் கடக ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை பொறுமை மற்றும் உறுதிப்பாடு கொண்டவர்கள் தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் வினோதமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம் சந்திரன் கிரகம் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் விருச்சிகம் மற்றும் மீனத்துடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர் ரிஷபம் ராசினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள் ஏனெனில் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் உறவில் சமநிலை பேணுபவர்களாகவும் இருக்கிறார்கள் காதலில் கடக ராசிப் பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள் ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் கடக ராசி பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள் தங்களைப் போன்றவர்களை விரும்புகிறார்கள் திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை தங்களை தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்து வாழ்க்கையை நடத்துவார்கள் உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள் தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் பணியாளராக உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சனைகளை தீர்க்க வருகிறார்கள் ஒன்பது முதல் ஐந்து வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள் தனது சொந்த தொழிலை தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள் கடக ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள் கடக ராசியினருக்கு விருச்சிகம் மீனம் ரிஷபம் மற்றும் கன்னி ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது மேஷம் துலா மற்றும் கும்பம் ராசியினருடன் குறைவான உறவை கொண்டிருக்கிறார்கள் ராசிகளை அடிப்படையாகக் கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம் ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும் ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன எனவே கடக ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும் கடக ராசியுடன் சிறந்த பொருத்தம் விருச்சிகம் கடக ராசியினருடன் விருச்சிகம் ராசிக்கு அதிக பொருத்தம் உண்டு இருவரும் நீர் குணம் கொண்டவர்கள் ஆழ்ந்த உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள் கடகத்தின் பராமரிக்கும் குணமும் விருச்சிகத்தின் தீவிரமான அன்பும் ஒரு ஆழமான அர்ப்பணிப்புள்ள உறவை உருவாக்கும் மீனம் இரண்டாவது சிறந்த பொருத்தம் மீனத்துடன் உள்ளது இதுவும் ஒரு நீர் குணம் கொண்ட ராசி இந்த இரண்டு ராசியினரும் உள்ளுணர்வு மிக்கவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள் ஒருவருக்கொருவர் உணர்ச்சி பூர்வமாக ஆதரவு அளித்து ஒரு அழகான கனவுமயமான உறவை உருவாக்குவார்கள் ரிஷபம் கடக ராசியும் ரிஷப ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை கடகம் உணர்ச்சிபூர்வமான பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க ரிஷபம் ஸ்திரத்தன்மையை விரும்பும் இவை இரண்டும் சேர்ந்து ஒரு அன்பான பாதுகாப்பான குடும்ப வாழ்க்கையை உருவாக்கும் பரஸ்பர அக்கறை மற்றும் பாசம் இவர்களின் உறவை வலுப்படுத்தும் கடக ராசியுடன் குறைந்த பொருத்தம் மேஷம் கடகம் மற்றும் மேஷத்தின் உறவு சவாலானது கடகம் உணர்ச்சி பாதுகாப்புக்கும் குடும்பத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க மேஷம் சுதந்திரத்தையும் சாகசத்தையும் நாடும் இது இவர்களின் உறவில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும் துலாம் கடகம் மற்றும் துலாம் இரண்டும் வெவ்வேறு அணுகுமுறைகளைக் கொண்டுள்ளன கடகம் உணர்ச்சி இருக்க துலாம் சமநிலை மற்றும் நியாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இது இவர்களின் உறவில் புரிதல் சிக்கலை உருவாக்கலாம் கும்பம் கடகம் மற்றும் கும்பம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம் கடகம் உணர்வு பாரம்பரியமாகவும் இருக்க கும்பம் சுதந்திரமாகவும் புதுமையாகவும் இருக்கும் இந்த வேறுபாடுகள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் கடக ராசியினர் பாசமான உணர்ச்சி மற்றும் பாதுகாப்பான நபர்களாக இருப்பார்கள் குடும்பம் மற்றும் அன்பான உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய விரும்புவார்கள் பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் ஆதரவு அளிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள் ஆனால் உறவுகளில் இவர்களின் உணர்ச்சிவசப்படும் குணம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம் பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் மகிழ்ச்சியும் ஆழமும் இருக்கும் நன்றி இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன் பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும் பெரும்பாலான நண்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித் திருந்தால் லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்